ஹே ஹலோ ஆல், இந்த சீரீஸை என்னால் வீடியோஸாக போஸ்ட் பண்ண முடியாதனால நான் இந்த சீரீஸை ஷார்ட்ஸாக உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் பண்ணலான்னு இருக்கேன். அதனால எபிசோட் 4 என்ன நடக்குது அப்படிங்கிறத ஷார்ட்டாக சீக்கிரம் பார்த்துடலாமாங்க. ஜெயிலில் இறந்து போன தம்பியோட ஒய்ஃப் கிட்ட அண்ணனான ஜிஹான் என்ன சொல்றான் அப்படின்னா, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, நான் உன்னை இந்த ஜெயில இருந்து இந்த ப்ராப்ளம்ல இருந்து வெளியே கொண்டு வரேன் அப்படிங்கிறான். நான் செத்தாலும் இங்கேயே சாகிறேன், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீ நினைக்கிறது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. இவ ஜெயில இருக்கிறனால அவளோட பையன் அங்க வீட்டுல ரொம்பவே சஃபர் ஆகுறான். இதை ஜிஹான்னால ஏத்துக்க முடியல. அடுத்த நாள் ஆலியாவை கோர்ட்டு கூட்டிட்டு வரும்போது ஆலியாவோட மாமியாரான இந்த சடாஹட்டோட பையன் டெனிஸ அங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. டெனிஸ் அவங்க அம்மாவை ஹேண்ட் கஃபோட பார்த்ததுமே அம்மான்னு போகிறப்போ ஆலியா இன்னும் மனசுடைஞ்சு போய் கூனி குறுகி போயிடுறா. இதைத்தான் ஷடாஹட் எதிர்பார்த்தா. அப்ப அவ சொல்ற வார்த்தை, ஜிஹான் சொல்றதை நீ செய்யலினா கடைசி வரைக்கும் நீ இப்படிதான் கஷ்டப்படுவ, ஒழுங்கா ஜிஹானை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றா. கோர்ட்ல என்ன முடிவாகுது அப்படின்னா, ஆலியா இந்த ஊரை விட்டு எங்கேயும் வெளியே போக முடியாது, டிராவல் பேனோட அவளை ரிலீஸ் பண்றாங்க. அவளை கூட்டிட்டு போறது ஜிஹான் தான். அங்கிருந்து போகும்போது ஒரு இடத்துல நிப்பாட்ட சொல்லி ஆலியா பயங்கரமா கத்துறா. ஏன்னா தான் குழந்தை அவளை தன்னை இந்த நிலைமையில பார்த்ததை அவளால ஏத்துக்க முடியல. ஜிஹான் அவகிட்ட சாரி கேட்கிறா. இப்படி இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் எதிர்பார்க்கல. கடைசியில அவன் ஸ்ட்ராங்கா நிக்கிறது என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறது தான். இவங்க ரெண்டு பேரும் நேரா ஹாஸ்பிட்டல் போறாங்க ஜிஹானோட தங்கச்சி கூப்பிடுறதுக்காக. அப்போ ஜிஹான் அவனோட லவ்வர் கிட்ட நான் ஆலியாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிறா. இது அவளுக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. அங்க வச்சு ஆலியா, நான் இதுக்கு மேல அந்த மேன்ஷனுக்கு வரப்போறது கிடையாது, அண்ட் என் குழந்தை என் கூட தான் இருக்கணும், நான் நாரே கூட இனிமேல் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. சரின்னு சொல்லி இவனும் சில கண்டிஷன்ஸோட ஓகே சொல்லிடுறான். நாரேவோட வீட்டுல 24/7 பாடி கார்ட்ஸ் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஆலியா எங்க வெளியே போறனாலும் ஜிஹான் வந்து பிக்கப் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிறத சொல்லிடுறா. வீட்டுக்கு வர ஜிஹான் அவனோட அம்மாட்ட இன்ஃபார்ம் பண்ணாம நேரா டென்னிஸ் எடுத்துட்டு வந்து மனசுடைஞ்சு போய் இருக்கிற ஆலியாவோட ஒரே சந்தோஷம் அவனோட பையன் மட்டும்தான். போய் ஹக் பண்ணி அவளை தூக்கிட்டு அங்கிருந்து போறா. இதை பாக்குற சடகட்னால ஏத்துக்க முடியல. அதுக்குள்ள அந்த டோர்ஸ் க்ளோஸ் ஆயிருது. அம்மாவையும் குழந்தையும் ஒண்ணு சேர்த்து வச்சதுல ஜிஹானுக்கு ரொம்பவே சந்தோஷம். அந்த நைட்டே ஜிஹான் அவனோட லவ்வரை பார்க்கலாம், எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு போவான். பட் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவ எவ்வளவு தூரம் கேட்போ அவன் பதில் சொல்ல முடியாம நிப்பான். அப்ப நீ போயிரு அப்படின்னு சொல்லி அவ ரொம்ப கோவமா அனுப்பி விட்டுருவா. அந்த நைட்டே ஆலியா வெளியே கூட்டிட்டு வந்த ஜிகான், நம்ம ரெண்டு பேரும் உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழ போறது கிடையாது, எனக்கு என்னோட தம்பி ஒய்ஃபையும் தம்பி குழந்தையும் பாதுகாக்கணும், உங்களுக்கு சேஃப்டி இல்ல, எனக்கு இதுக்கு தவிர வேற வழி தெரியல, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி கேட்கிறான். நீ என்ன பேசுற உனக்கு கொஞ்சமாவது புரியுதா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு கோவப்பட்டு அவங்க இருந்து எந்திரிச்சு வந்துடுறா. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் நெக்ஸ்ட் ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம். Bye bye.